வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். வடபகுதி மீனவர்களை ஏமாற்ற சில அரசியல்வாதிகள் முயற்சி, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் இறுதி நாள் இன்று. அமெரிக்காவை எச்சரிக்கும் கனடா.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். தனக்கும் இலங்கை தூதுக்குழுவிற்கும் வழங்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்கு சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இலங்கைக்கு வருகை தருமாறு சீன ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களின் அழைப்பின் பேரில் 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு பல்வேறு தரப்பினருடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ள சம்பவத்திற்கு மன்னார் போலீசார் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாகவும் காட்டுமிராண்டித்தனமான ஒரு விடயமாகும். இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள போலீசார் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்தும் பழிவாங்கப்படுகிறார்கள். இந்த விடயத்தை கடந்த அரசாங்கத்தில் மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோடு நான் நேரடியாக பேசியிருந்தேன். இந்த துப்பாக்கி பிரயோகம் நொச்சிக்குளம் மக்களை பார்த்து தான் பிரயோகிக்கப்படுகிறது.
எல்லோருக்கும் தெரிந்த விடயம். மன்னார் போலீசாருடைய மெத்தன போக்கும் இதில் அடங்கி இருக்கின்றது. அந்த கிராமத்து மக்கள் அச்சத்தோடு வாழும் சூழலிலே மீண்டும் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இந்த படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது. இந்த விடயம் சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களினதும் கவனத்திற்கும் பாராளுமன்ற கவனத்திற்கும் முக்கியமான விடயமாக கொண்டு வரவுள்ளேன் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விஜயத்தின் வெற்றிகரமான இறுதி நாளை குறிக்கும் வகையில் இன்றைய தினம் சீனாவின் செங்டூவில் உள்ள இலத்திரனியல் உற்பத்தி தொழிற்சாலைகள் சிலவற்றை பார்வையிடவுள்ளார். அதன் பின் வறுமை ஒழிப்புக்கான முன்மாதிரி கிராமத்தை பார்வையிட திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சிச்சுவான் செயலாளர் வாங் சிஜூகி அவர்களை சந்திக்கவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய விஞ்ஞான மற்றும் விவசாய தொழில்நுட்ப நிலையத்தையும் பார்வையிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு 105 ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் பொங்கல் விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு இரணைமடு விவசாய சம்மேளனத்தின் செயலாளர் முத்து சிவமோகன் தலைமையில் கனகாம்பிகை அம்மன் ஆலயம் ஒன்றில் சமய நிகழ்வுகளை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்களம் சார் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், விவசாய பீட மாணவர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பில் தமிழ்நாட்டு முதலமைச்சருடன் பேசப்போவதாக கூறி வடபகுதி மீனவர்களை சில அரசியல்வாதிகள் ஏமாற்ற முயற்சிப்பதாக முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் பல வருடங்களாக பேசுபொருளாக இருக்கின்ற நிலையில் எல்லை தாண்டிய இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்துமாறு தமிழக முதல்வரிடம் நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு பேசியதாக தெரியவில்லை. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தமிழக முதல்வருடன் மீனவ விவகாரம் தொடர்பில் பேசுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்வதாகவும் தெரிவித்திருந்தார். அவரது கருத்தானது வடபகுதி மீனவர்களை ஏமாற்றும் ஒரு நாடகமாகவே நான் கருதுகின்றேன். தமிழ்நாட்டில் தமிழக முதல்வரின் அருகில் அமர்ந்திருக்கும் போது மீனவ விவகாரம் தொடர்பில் பேசியிருக்கலாம் அல்லது குறித்த நிகழ்வு முடிவடைந்த பின் தமிழக ஊடகங்களுக்கு இந்த மீனவ விவகாரத்தின் உண்மைத்தன்மையை தெரியப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் வகிப்பாகத்தை நிறைவேற்றும் வகையில் தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய முறையை நடைமுறைப்படுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நடவடிக்கை எடுத்துள்ளார். அதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஊடக மற்றும் ஆய்வு பிரிவொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான செயலூக்க பங்களிப்பை பெற்றுக்கொள்வதற்கான கலந்துரையாடலும் கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. 2025 வரவு செலவு திட்ட ஆவணத்தை சமர்ப்பிக்கும் போது இடம்பெறவுள்ள விவாதத்தில் மக்களின் கருத்துக்களை பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் சரியான தகவல்களின் அடிப்படையில் விவாதங்களுக்கு பங்களிப்பதன் முக்கியத்துவத்தையும் பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் பங்கேற்பு செயல்முறையின் முக்கியத்துவத்தையும் இந்த செயற்பாடு வலியுறுத்தும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்ட விவாதத்துக்கு மட்டுப்படுத்தாமல் பாராளுமன்ற அமர்வுகளுக்கு தொழிற்சங்கங்களின் கருத்துக்களை வழங்குவதன் மூலம் மக்களுக்கான எதிர்க்கட்சியின் பாத்திரத்தை நிறைவேற்ற முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அல்லது கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் கனடா பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும் என தெரிவித்திருந்தார். குறிப்பாக கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்றும் கனடாவிற்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவின் பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்தால் அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என கனடா எச்சரித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகின்றது. 2024இல் கனடா ஒரு நாளைக்கு சுமார் 2.76 மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தது. இது அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியில் 60% ஆகும். அந்தளவிற்கு அமெரிக்கா கனடாவை நம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் இந்த மாத இறுதியில் ஆரம்பமாகவிருக்கும் நிலையில் ஆஸ்திரேலியா அணியின் இலங்கை சுற்றுப்பயணத்தில் புதிய மாற்றம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன்படி இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான டெஸ்ட் தொடருக்கு மேலதிகமாக ஏற்கனவே ஒரு நாள் போட்டி சேர்க்கப்பட்ட நிலையில் அது தற்போது இரண்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி புதிதாக சேர்க்கப்பட்ட ஒருநாள் போட்டிகள் இரண்டும் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடபகுதி மீனவர்களை ஏமாற்ற சில அரசியல்வாதிகள் முயற்சி, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் இறுதி நாள் இன்று. அமெரிக்காவை எச்சரிக்கும் கனடா. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.